நெஞ்சில் வண்டம் அன்பனும் கூடையை நீட்டுகிறாய் அதில் ஆயிரம் மலை தொழில் கூட்டுகிறாய் திருநெஞ்சல் இணைந்து பேச வாசைகளும் மழை மழகவில்லை உங்கள் கைகள் பிடித்து போகும்படி அது போதவில்லை இன்னும் வேண்டுமெனி எங்கள் மண்ணில் இது போலார்கள் எங்கும் வாழவில்லை என்று தோன்றே ஆனந்தீட்டுகிறார் அடி எங்கில் மண்ணம் தீட்டுகிறார் அன்பு மீட்டுகிறார் அதில் ஆயிரம் மலை துளி கூட்டுகிறான் தூரத்து வாரங்கள் பார்க்கதடிவதேக்குதடி தன்னிலை மறந்து போக்குதடி காற்றில் வாசம் தூக்குதடி அடி கோயில் அதற்கு எதற்கு புனது பொன்னாக போக மண்ணில் இது போும்பத்தான் தோணுபடி நிலவு சின்னபடி மேகத்தில் மறைந்து பார்க்கடி உன்னிடம் வெளிச்சம் கேட்க அதை கையில் பிடித்து ஆறுதல் உரைத்து விட்டு மண்ணில் இது போல் யாரும் போல்யாரலை என்று தோன்றுதடி தோன்று ஆனந்தேட்டுகிறாய் அடிநெயில்வன் நம் கேட்டுகிறாய் ஆனந்த யாரு மேத்துகிறாய் அடிநெங்கில் வன் நம் தேற்றுகிறாய்